வணக்கம். தமிழ் புத்தக விமர்சனத்திற்கு நான் தேர்ந்தெடுத்த புத்தகம் தேசாந்திரி. இந்த புத்தகம் ஒரு கதை மாதிரி இல்லாமல் ஒருவர் தான் போகும் இடங்களின் அழகை வர்ணிக்கும் ஒரு நாவலாக அமைந்துள்ளது. அந்த ஒருவர் இந்த புத்தகத்தை எழுதிய எஸ். ராமகிருஷ்ணன் அவர்கள். எஸ். ராமகிருஷ்ணன் இந்தியாவின் தமிழ்நாட்டை சேர்ந்த எழுத்தாளர். சிறுகதைகள், நாவல்கள், நாடகங்கள், சிறுவர் இலக்கியம், மொழிபெயர்ப்பு என தமிழ் இலக்கியத்தின் பல்வேறு துறைகளில் கடந்த 27 ஆண்டுகளாக செயல்பட்டு வரும் முழு நேர எழுத்தாளர். அவர் பல புத்தகங்களை எழுதியுள்ளார். 9 நாவல்கள், 20 சிறுகதை தொகுப்புகள், 3 நாடகங்கள் என பல்வேறு புத்தகங்களை எழுதியுள்ளார். அவர் எழுதிய 9 நாவல்களில் தேசாந்திரியும் ஒரு நாவல். இது ஒரு பயண நாவல். இது அவரது சிறந்த படைப்புகளில் ஒன்றாகும். இந்த புத்தகம் 41 அத்தியாயங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. 41 அத்தியாயங்களில் ஒவ்வொன்றும் வெவ்வேறு இடத்தில் நடக்கும் ஒரு தனித்துவமான கதையை கொண்டுள்ளது. ஆசிரியர் இந்த புத்தகத்தின் மூலம் அவர் சென்ற இடங்களுக்கு நம்மை அழைத்துச் செல்வார். பயணம் என்பது வசதியான வாகனத்தில் செல்வதையும், சுவையான உணவுகளுடன் அற்புதமான ரிசார்ட்டில் நேரத்தை செலவிடுவதையும், சுற்றுப்புறத்தை அனுபவிப்பதையும் மட்டும் குறிக்காது. முன்பு பயணத்தின் போது நாம் தவறவிட்ட விஷயங்களை நமக்கு இந்த புத்தகம் காண்பிக்கும். இந்த புத்தகத்தின் மூலமாக பயணம்னா என்னன்னு நமக்கு புரிய வரும். அவர் இந்தியா முழுவதும் சுற்றி பார்த்த ஒவ்வொரு சின்ன விஷயம் கூட அவ்வளோ அழகாக இந்த புத்தகத்தில் சொல்லியிருப்பார். ஒரு ஊரில் மழை வர வைக்கிறதுக்கு தவளைக்கும் இன்னொரு தவளைக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறத கூட அந்த ஊரோட சிறப்புன்னு எண்ணி அதையும் அவர் குறிப்பிட்டிருக்காரு. ஒவ்வொரு ஊர்லேயும் என்னென்ன சிறப்புகள் இருக்கும், அந்த ஊரோட அழகை எழுத்து மூலியமாகவே நம்ம கண்ணுக்கு முன்னாடி வந்து போகிற அளவுக்கு எழுதியிருப்பார். செயின்ட் தாமஸ் மவுண்டிலிருந்து தனுஷ்கோடி வரை ஆசிரியருடன் ஒரு பயணத்தில் வாசகரை அழைத்துச் செல்கிறது இந்த புத்தகம். இதை படிக்கும்போது ஆசிரியருடன் சேர்ந்து பயணிப்பது போல் உணர்கிறோம். ஒவ்வொரு இடமும் தனிப்பட்ட நபர்கள் மற்றும் இருப்பிடங்கள் மற்றும் அவர்களின் கதைகள் மற்றும் அவர்களுக்கு பின்னால் உள்ள வரலாறு ஆகியவற்றை கொண்டுள்ளது. முதல்ல ஒரு மனுஷன் தனது வீடு தான் உலகம் என்று நம்பவில்லை. வீட்டிற்கு வெளியில் ஒரு பெரிய உலகம் உள்ளது என்பதை நம்புகிறான். அப்படிதான் இந்த புத்தகம் தொடங்கும். இந்த உலகில் உள்ள ஒவ்வொன்றும் ரசிக்கக்கூடியவை. ஒவ்வொன்றிலும் ஒரு அழகு உள்ளது. அதை நாம் கவனிக்க வேண்டும். பயணம் செய்வதன் மூலம் ஒரு மனிதனின் வாழ்வு எவ்வாறெல்லாம் மாற்றம் அடைகின்றது என்பதை விளக்கும் புத்தகமாக உள்ளது. நாம் சாதாரணமாக கடந்து போகும் விஷயங்களை அற்புதமாய் விவரிக்கும் ஒரு புத்தகம் இது. தேசாந்திரின்ற இந்த புத்தகம் எஸ். ராமகிருஷ்ணனோட தேசாந்திரி பதிப்பகம் தான் வெளியிட்டுள்ளது. நான் இந்த புத்தகத்தை படிப்பதற்கான காரணம் பயணத்தின் மீது நான் கொண்ட ஆர்வம்தான். இந்த புத்தகத்தை பயணம் செய்ய விரும்பும் அனைவரும் படிக்கலாம். பயணத்தின் புரிதலை மாற்ற வைக்கும் ஒரு புத்தகம் இது. எனவே நம்ம ரசிக்கக்கூடிய ஒவ்வொன்றும் இன்னொருத்தர் சொல்லி கேட்டால் எப்படி இருக்கும்னு நீங்கள் நினச்சா தேசாந்திரின்ற எஸ். ராமகிருஷ்ணன் அவர்கள் எழுதிய புத்தகத்தை நீங்கள் படிக்கலாம். நன்றி, வணக்கம்.